ஆனி மாதத்தில் தொடங்கி ஆனி மாதத்துல நடக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இது ஒரு சிறப்பு ஒரு விஷயம்.
நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் இருக்கக்கூடிய 6 அபிஷேகங்கள்ல ஒரு அபிஷேகம் ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடியது. நீங்க தாலி பெருக்கி போடுறதெல்லாம் ஏற்கனவே நடந்த திருமணத்தின் தொடர்ச்சி விழாவை தவிர திருமணம் மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. ஆடி அமாவாசை தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசைகள்ல முதன்மையான அமாவாசையா பித்ருக்களுக்கு பித்ரு ஆராதனைகள், அதாவது நீத்தார் கடன் சொல்லுவாங்க. கிரக பெயர்ச்சி, இப்போ நமக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறதா, அஷ்டம சனி நடக்கிறதா, கண்ட சனி நடக்கிறதா, அஷ்டம குரு நடக்கிறதா, இதெல்லாம் வந்து நமக்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையக்கூடிய காலம். ஒரு ஜாதகத்தோட பலன் 40%, 30%, அடுத்த 30%, 100% நம்ம பிரிச்சு.
Patrikaidotcom நேயர்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீகமும் பக்தியும் கலந்து வருகிற ஒரு சில மாதங்கள் அது வந்து நம்ம நெஞ்சங்கள்ல குடிகொண்டு நம்ம அந்த மாதம் முழுவதுமே நம்ம வந்து எங்க பார்த்தாலும் ஒரு பக்தி திருவிழாவை காட்சியளிக்கும். அப்படி ஒரு மாதம் தான் ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்கள்ல கூழ்வார்த்து முதல் எண்ணற்ற திருவிழாக்கள். ஆடி மாத திருவிழாவுக்கென்றே பல்வேறு சிறப்புகள் உண்டு. இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளையும் ஜோதிட பலன்களையும் கூறுவதற்கு இணைந்திருக்கிறார் உமாகாந்த் சிவாச்சாரியார், பிரபல ஜோதிடரான அவரை Patrikaidotcom நேயர்களுக்கு அறிமுகம் செய்வதும் நிகழ்ச்சிகள் வாயிலாக அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்கின்றோம். வணக்கம் சார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள்.
ஆடி மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்ல கூழ்வார்த்து முதல் அது ஆடி அமாவாசையா இருக்கட்டும், ஆடி வெள்ளியா இருக்கட்டும், அதே போல ஆடி மாத அம்மன் கோவில்கள்ல வந்து களை கட்டும். ஒவ்வொரு கோவில்லையும் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள், அந்த விரதங்கள் இருந்து பெண்கள் வந்து ரொம்ப சார சாரியாக விதவிதமாக அது பால்குடமா இருக்கட்டும், காவடியா இருக்கட்டும், எண்ணற்ற வகையில முருகன் கோவில் எடுக்கிற பால் காவடி, பன்னீர் காவடி, அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அம்மன் கோவில் திருவிழா. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தினுடைய முக்கியமான இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. சஷ்டி, வளர்பிறை, இந்த ஆனி மாத சிறப்புகள். ஆனி மாதத்துல பார்த்தீங்கன்னா வந்து சிதம்பரம் நடராஜ கோயில்ல சோழ மண்டக குடையோடு தொடங்குகிற அந்த சிவபெருமானுடைய திருவிழாக்கள். நடராஜ பெருமானுக்கு வந்து உலகம் முழுவதும் இருந்து அந்த கலந்து கொள்கிற நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து இந்த ஆடி மாதத்தினுடைய ஆனி மாதம் தொடங்கி ஆனி மாதத்துல நடக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இது அதனுடைய சிறப்பு ஒரு விஷயம்.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.
ஆணியில் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆணியுடைய சிறப்பு ஆணி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் இருக்கக்கூடிய 6 அபிஷேகங்கள்ல ஒரு அபிஷேகம் ஆணி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடியது. இந்த ஆணி திருமஞ்சன உற்சவம் வந்து 10 நாளைக்கு சிதம்பரத்துல ரொம்ப சிறப்பா நடக்கும், பிரமாதமா.
அது முக்கியமானது சோழ மண்டலம்.
தேர் திருவிழால இருந்து சோழர் மண்டபப்படி எல்லாமே உட்பட்டதா அந்த 10 நாளுமே ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். தினமும் யாகசாலை பூஜை, ஹோமங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பா நடைபெறக்கூடிய ஒரு மாசம் ஆணி மாதம். இந்த ஆணி வந்து உத்தராயண புண்ணிய காலம். அந்த உத்தராயணம்னு சொல்லக்கூடிய 6 மாதங்களோட முடிவு மாதம் ஆணி. சீர் ஆணி உத்திரமாம்னு சொல்லுவா அந்த நடராஜர் பதிகத்துல. ஆணி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு நடராஜ பெருமானுக்கு அந்த அபிஷேக ஆராதனைகள் ரொம்ப சிறப்பா நடைபெறும்.
எப்படி பங்குனி உத்திரத்துல வந்து ஐயப்ப சாமிக்கு சிறப்போ, அதே மாதிரி ஆனி உத்திரத்துல நடராஜ பெருமானுக்கு சிறப்பு.
பங்குனி உத்திரம் வந்து ஐயப்பனுக்கு மாத்திரம் இல்லாத முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான மாதம்.
ஆமா,
பங்குனி உத்திரம் வந்து ஐவர் உற்சவமே ரொம்ப சிறப்பா பண்ணுவான். சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் கணபதிக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் 5 பஞ்சமூர்த்திகளுக்குமான உற்சவமே ரொம்ப சிறப்பா பல கோவில்கள்ல நடைபெறும். கபாலீஸ்வரர் கோவில்ல 63 அந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா நடைபெறக்கூடிய ஒரு உத்திரம் பங்குனி உத்திரம். ஆணி மாதத்தோட சிறப்புல வந்து இந்த உத்தராயணத்தோட முடிவு மாதம் ஆணி மாதம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படிங்கிறது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நம்முடைய ஒரு வருட காலம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு கொள்ளப்படுகிறது. அந்த ஒரு நாள்ல பகல் பொழுது அப்படிங்கிறது உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இரவு பொழுது அப்படிங்கிறது தட்சிணாயனம்னு சொல்லக்கூடியது. அதனாலதான் உத்தராயண காலங்கள்ல அந்த 6 மாதங்கள்ல சிறப்பான விஷயங்களை செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. கோவில் கும்பாபிஷேகங்களா இருக்கட்டும், திருமண வைபவங்களா இருக்கட்டும், மற்ற எல்லா சுபகாரியங்களுக்குமே உத்தராயணத்தில் வரக்கூடிய மாதங்கள் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம் வரையிலுமான இந்த 6 மாதங்கள் வந்து உத்தராயணத்திற்கு ரொம்ப சிறப்பு சேர்க்கக்கூடிய. தட்சிணாயனமும் புண்ணிய காலம்னு தான் சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் வந்து இறைவனுக்கான அந்த இரவு பொழுது, தேவர்களுக்கான இரவு பொழுது ஆரம்பிக்கிறது ஆடி மாதத்துல இருந்து. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி அப்படிங்கிறது இந்த 6 மாதங்கள் தட்சிணாயனம்னு சொல்லக்கூடிய. இந்த 6 மாதங்கள் வந்து இறைவனுக்கான மாலை மற்றும் இரவு பொழுது அப்படிங்கிறது. அதனாலதான் இந்த தட்சிணாயனத்தோட ஆரம்பமான ஆடி மாதத்தையும் தட்சிணாயனத்தோட முடிவு மாதமான மார்கழியும் முழுக்க முழுக்க நம்ம இறைவனுக்கே சமர்ப்பிக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கள்ல நம்ம தமிழர்கள்ல வீடு குடி போறது, கல்யாணம் முதலான சுபகாரியங்கள் நாம செய்யறது இல்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்திலையும் நாம நமக்கு சுபகாரியங்கள்ல செய்யறது இல்லை. எப்பயுமே நம்ம இறைவனுக்கு கொடுக்கக்கூடியதுன்றது எதை கொடுப்போம்? இருக்கிறதுலயே சிறப்பான விஷயங்களை தானே இறைவனுக்கு கொடுப்போம்.
ஆனா நீங்க அது ஆடி மாதத்துல இந்த சுபகாரியம் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆடி மாதத்துல தான் புதுமண தம்பதிகள் அகன்ற காவிரி தாலி பிரித்து கட்டுவது. அதாவது பாத்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு விழானே வந்து காவிரி பகுதியில, ஒரு காவிரி பாசன பகுதியில அந்த காவிரி தாயை வணங்கிட்டு நடக்கிற மிகப்பெரிய திருவிழாவாக இது வந்து பாத்தீங்கன்னா இது கொடைக்கானல் ஒகேனக்கல்ல தொடங்கி பூம்புகார் வரையும் அந்த காவிரி எங்கெல்லாம் சேர்ந்து வருதோ
அதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஆடி மாதத்துலதான் அந்த காவிரி பெருகி வருகின்றது அப்படிங்கிறதும், அதே மாதிரி நீங்க தாலி பெருக்கி போடுறதெல்லாம் ஏற்கனவே நடந்த திருமணத்தின் தொடர்ச்சி விழாவே தவிர திருமணம் மாதிரியான ஒரு விஷயம் இல்லை.
அது ஒண்ணு. அந்த 18 பேர் இருக்குல்ல, 18ஆம் போர்,
18ஆம் பெருக்குன்றது நிறைவின் அடையாளம். உங்களுக்கு ஒரு நிறைவான விஷயத்தை துவக்கணுங்கிறது போதுதான். அதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க காலத்துல. அது மாதிரி இருக்கிறதுலயே சிறப்பான மாதம் ஆடி, இருக்கிறதுலயே சிறப்பான மாதம் மார்கழி. நமக்கு இருக்கிறதுல வசதியான விஷயங்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆடி மாதத்துல முழுமையாக நம்ம வந்து இறை வழிபாடுகள்ல செலுத்தக்கூடியது. அதே மாதிரி ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கான ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அதே மாதிரி தை அமாவாசை, ஆடி அமாவாசை தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசைகள்ல முதன்மையான அமாவாசையா பித்ருக்களுக்கு பித்ரு ஆராதனைகள், அதாவது நீத்தார் கடன் சொல்லுவாங்க, இறந்தார் வழிபாடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. பித்ருக்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் அம்பாளுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான மாதமாகும். அதாவது அம்பாளுக்கு வந்து இன்னொரு பேர் மாரி அப்படின்னு பேர், மாரியம்மன் சொல்லுவோம். மாரினா மழை அப்படின்னு ஒரு பொருள். அதே மாதிரி இந்த மழைக்கான ஆரம்பம் வந்து ஆடி மாதத்துலதான் நமக்கு. நீங்க மேற்கு மண்டலங்கள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது கோவை போன்ற பகுதிகள்ல எல்லாம் இந்த ஆனி ஆடி மாசத்துலதான் மழை இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொன்னது. இந்த ஆடி மாசத்தோட ஆரம்பத்துல நம்ம உழவு பண்ணி நடவு நட்டாக்கா அந்த ஆடி மாசத்துல பெய்யக்கூடிய மழையில வந்து அந்த பயிர் நல்லா துளிர்த்து வந்துடும் அப்படிங்கிறது. அதனால இந்த ஆடி மாதம்ங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஒரு கடுமையான வெயிலுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு குளுமையான காலம் ஆரம்பிக்கக்கூடியது. இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட ரோகங்கள் வியாதிகள்லாம் ஜனங்களுக்கு பெருவாரியா நிறைய வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கட்டத்துல நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியதுமா மங்களகரமான விஷயமான அந்த மஞ்சள், வேம்பு இதெல்லாம் நம்ம நிறைய சேர்த்துக்கிறோம். அது அம்பாளுக்கும் சமர்ப்பிக்கின்றோம். அந்த அம்பாள் கிட்ட இருந்து நம்ம பிரசாதமா வாங்கிக்கிறோம். உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய கூழ் முதலான விஷயங்களை அம்பாளுக்கு கொடுக்கிறோம். அம்பாள் கிட்ட இருந்து நம்மளும் பிரசாதமா வாங்கிக்கிறோம். அந்த மாரின்னு சொல்லக்கூடிய மழையாகிய அன்னை வரக்கூடிய மாதமா இருக்கக்கூடிய அந்த ஆடி சிறப்புக்கெல்லாம் சிறப்பு சேர்க்கக்கூடிய மாதமா இருக்கிறதுனால அன்னைக்கும் அம்பாளுக்கு வந்து அந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான கூழ் வார்த்தல். இப்போ இங்க சென்னை போன்ற மாவட்டங்கள்ல எல்லாம் 5வது வாரம், 6வது வாரம், 7வது வாரம்னு கூட வழிபாடுகள் பண்றான். அது என்னன்னா ஒரு 4 வாரத்துக்குள்ள எல்லா கோவில்களையும் வழிபாடு பண்ணி முடிக்க முடியறது இல்லை. நமக்கு அந்த காலம் போறது இல்லைன்றதுனால இதுல 6வது வாரம் 7வது வாரம்னு ஒரு இறைவன் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு அபிமானத்தின் காரணமா அவ சொல்றாளே தவிர ஆடி மாதம்ங்கிறது பொதுவா 4 இல்ல 5 வாரங்கள் இருக்கக்கூடியது இயல்பு. அதே மாதிரி கிருத்திகைகள்ல ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான நாள். அந்த மாதிரி ஆடி மாதங்களோட சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல தட்சிணாயனத்தினுடைய ஆரம்ப மாதம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தோட இன்னொரு சிறப்பா இருக்கு.
அதாவது மற்ற அமாவாசை சிறப்புகளுக்கும் ஆடி அமாவாசை சிறப்புகளுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் வழங்கணும். எதற்காக?
எதற்காகனா மீதி மாதங்கள்ல பகல் பொழுதாவே நமக்கு இருக்கு. ஆடி மாதத்திலிருந்து தான் மாலை பொழுது நமக்கு ஆரம்பிக்கிறது. இப்போ காலத்துல நம்ம சாயந்தரத்துல அந்த அந்தி சந்தின்னு சொல்லக்கூடிய காலத்தை வந்து நம்ம பிரதோஷம்னு சொல்றோம். தோஷம் ஜாஸ்தியா இருக்கக்கூடியதும் நிறைவாக முடியக்கூடியதுமானதுதான் பிரதோஷம் அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப ஒரு தோஷ சாமியம் இருக்கக்கூடிய காலத்தின் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால இருள் அப்படிங்கிறது தான் பித்ருக்களுக்கான விஷயமே. அதனாலதான் அமாவாசை இருள் நிறைந்த நாளை வந்து நம்ம பித்ருக்களுக்கான நாளை கொடுத்துடுறோம். இறைவன்னாலே ஒளி, ஒளி வடிவம் தான் இறைவன். வள்ளலார் அதைத்தான் சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாரு.
தனிப்பெரும்
நம்முடைய இறை தத்துவமே வந்து ஜோதி வடிவமாக இறைவனை பார்க்கிறோம். அதனாலதான் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்று ஜோதியா பார்க்கிறோம். நீங்க சொன்னாப்புல சபரிமலையில எம்பெருமானுக்கு காந்தமலை ஜோதியாக அவரை வழிபடுகின்றோம். சோ ஒளி அப்படிங்கிறது இறைவனுக்கானது, இருள் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கானது. அந்த இறை அந்த இருட்டான காலம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கிறதுனால இந்த ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கான வழிபாடுகள்.
அதாவது ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான விஷயமா சொல்லுவாங்க. மற்ற பௌர்ணமிக்கு இந்த பௌர்ணமிக்கும் உள்ள
இந்த மாதத்தோட சிறப்பு தான் இந்த மாதத்துல வரக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே. எப்படி ஆடி மாதத்தின் சிறப்பு சார்ந்து ஆடி அமாவாசை, ஆடி மாதத்தின் சிறப்பு சார்ந்து ஆடி கிருத்திகை, ஆடி மாதத்தின் சிறப்பு சார்ந்து ஆடி பௌர்ணமி. எல்லா மாதங்கள்லயுமே பௌர்ணமிங்கிறது வந்து இருட்டு நீங்கி ஒளிய தரக்கூடிய நாள் பௌர்ணமி. ஒரு இருளான மாதத்துல வெளிச்சமான ஒரு நாள் அப்படிங்கிறது, பரவி இருக்கக்கூடிய இருட்டுல ஒரு ஒளி கிடைக்கிறதுன்னா அது பெரிய விஷயம்தான். அந்த விதத்துல இருட்டான ஒரு காலம் ஆரம்பிக்கும் போது அதுல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்தி நமக்கு வரும். ஆவணி மாதத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் ஆரம்பத்திலேயே சுக்ல பட்சமா ஆரம்பிச்சுட்டுனா அப்ப அதற்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. சில வருடங்கள்ல அது மாதிரி ஆடி மாதத்தின் கடைசியில வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற அமைப்புல கூட சில நேரத்துல வரும். அப்படி வரும் பொழுது நீங்க சொன்னாப்புல ஆடி மாசத்துல அமாவாசை சிறப்பு, பௌர்ணமி சிறப்பு, கிருத்திகை சிறப்பு, சதுர்த்தியும் சிறப்பா இருக்கும்.
திருவோணமும் அதுல வருது இல்லைங்களா?
எல்லா மாதத்திலையுமே திரும்ப
திருவோணம் இதுல வந்து இந்த மாதத்துல ஆடி மாதத்துல வர திருவோணமும் அது ஒரு கூடுதல் சிறப்பு தான் இல்லைங்களா?
அதாவது இந்த மாதம் வந்து ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆவணியில வரக்கூடியதுதான் அந்த ஆவணி அவிட்டம்னு சொல்லக்கூடிய நம்ம பூணூல் மாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவம். இது வந்து ஆஷாட மாதம்னு சம்ஸ்கிருத கேலண்டர்ல வரும்பொழுது அது மாதிரி ஆகும். பஞ்சாங்கமே வந்து ரெண்டு விதமா சொல்லுவான். ஒண்ணு வந்து சாந்திரமானம்னு சொல்லுவா, சந்திரனுடைய சலனத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடியது. இன்னொன்னு சௌரமானம்னு சொல்லுவா, சூரியனுடைய சலனத்தை அடிப்படையாக கொண்டு. இதுல நம்ம இந்தியாவுடைய தமிழ்நாடு, பெரும்பாலும் தமிழ்நாடு, ஆந்திராவோட சில பாகங்கள்ல மட்டும்தான் சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியனை அடிப்படையாக கொண்டு வழிபாடு எல்லாம் நம்ம செய்யணும். மற்றபடி பாரதத்தோட பெரும் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்திரமான பஞ்சாங்கத்தை வழிபடக்கூடிய பின்பற்றக்கூடியவர்கள் தான் நிறைய இருப்பாங்க. அதனாலதான் நம்ம ஜனங்க சொல்லுவா, சில பேர் ஐயர்கள்ல ஆடியில கல்யாணம் பண்ணுவா அப்படின்ட்டு. ஐயர்கள்ல ஆடியில கல்யாணம் பண்றது இல்லை. அது ஆக்சுவலா என்னன்னாக்கா ஐயர்கள்லயே சாந்திரமான பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு 15 நாள் முன்னாடியே ஆவணி பிறந்துடும். அந்த அவளுக்கு வந்து அமாவாசைக்கு அமாவாசை கணக்கு மாசம் பண்ணும். அப்போ 15 நாள் முன்னாடியே அவளுக்கு ஆவணி ஆரம்பிச்சுடுறதுனால நம்ம பஞ்சாங்க பிரகாரம் நமக்கு ஆடி இருந்தாலும் சாந்திரமான பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு ஆவணி ஆரம்பிச்சிடும். அதனால அவங்க அதுல பண்றாங்க. மற்றபடிக்கு ஆவணி மாதத்துல வரக்கூடிய அந்த சிராவண்யம் அப்படிங்கிறது, அந்த சிராவண மாசம்னு சொல்லக்கூடிய ஆவணி, அதனுடைய சில அம்சங்கள் ஆடியில வரும்பொழுது நம்ம ஆடியில இந்த பூணூல் மாற்றிக்கொள்வது போன்ற அமைப்புகள் கூட கடந்த 2-3 வருடத்துக்கு முன்னாடி அது மாதிரி வந்தது. அது மாதிரியும் வருவதும் உண்டு. ஆடி மாசத்துல வரக்கூடிய திருவோண நட்சத்திரம், திருவோணம், பௌர்ணமி, ஆடி, இது மூணும் ஒன்னா வரும்போது அந்த நாட்கள்ல பூணூல் மாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவமும் நடக்கிறது.
இந்த வருடத்துல நடந்த சனி பெயர்ச்சி அது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோருடையும் வந்து ஒரு மாறுபட்ட பார்வையை வந்து கொண்டிருக்கணும்.
திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம். இது வந்து இப்ப திருநள்ளாறுல சனி பயிற்சி கிடையாது அப்படின்னு, மற்ற இடங்கள்ல சனி பயிற்சி இருந்தது அப்படின்னு அது ஒரு பார்வையும் ஒரு சில இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டது. மாறுபட்ட பார்வை திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும்.
இது வந்து போன சனி பெயர்ச்சியுமே அப்படிதான் வந்து. போன சனி பெயர்ச்சியுமே வந்து ஒரு சர்ச்சையானது.
இந்த வருஷம் தான் பேசும் பொருளா மாறுது. பேச சர்ச்சைன்னு சொல்றாங்க. சர்ச்சைங்கிறத தாண்டி ஒரு பேசும் பொருளா தான் மாறுது.
பேசும் பொருள்ன்றது மக்களுக்கு, சர்ச்சைன்றது ஜோதிடர்களுக்கு. சர்ச்சை யார் பண்ணுவா? கண்டென்ட் இருக்கிறவாளால தான் பண்ண முடியும். மக்கள் வந்து ஜோதிடர்களுடைய கருத்துக்களை வாங்கிக்கிறாளே தவிர அதுல சர்ச்சை பண்றது மக்களோட வேலை இல்லை. சர்ச்சை யார் பண்ணுவா? ஒரே துறையில இருக்கக்கூடிய ரெண்டு நிபுணர்களுக்குள்ள அந்த சர்ச்சைங்கிறது. வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது முதல் முதல்ல வேத காலத்துல சொல்லப்பட்டது. இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த கிழமை இருக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த கிரகம் இந்த ராசிக்கு மாறும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கிறது வாக்கியம் அப்படிங்கிறது. கணிதம் அப்படிங்கிறது என்னன்னா ஆக்சுவல்ஸ், ட்ரூ பொசிஷன். இன்னைக்கு வந்து இந்த ஸ்கோப் எல்லாம் வச்சு பார்க்கிறோம், நம்ம சந்திரமண்டலத்தையே பார்க்கிறோம். நமக்கு வந்து சந்திரமண்டலத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு இன்னைக்கு சஞ்சாரம் எப்படி இருக்குன்றத எக்ஸாக்டா சொல்லக்கூடியது திருக்கணிதம் அப்படிங்கிறது. சோ இன்னைக்கு இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு மாறிடுத்து அப்படின்றது ஆக்சுவல் பொசிஷனை சொல்லக்கூடியது திருக்கணிதம். வாக்கிய பிரகாரம் அது இன்னும் மாறல, அந்த சொல்லப்பட்ட காலம் அது இன்னும் வரல அப்படிங்கிறது. இதுதான் அதற்கான வித்தியாசம். பொதுவா வாக்கிய பஞ்சாங்கம் எதற்காக சொல்லப்பட்டது, திருக்கணித பஞ்சாங்கம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, வாக்கியம் அப்படிங்கிறது கேள்வியே கேட்காத பெரியவா என்ன சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வாக்கியத்துல இல்ல. இது இப்படி சொல்லியிருக்குன்னா இதை இப்படி ஃபாலோ பண்ண வேண்டியது மட்டும்தான் நம்மளோட வேலை.
நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் அடிப்படையில்
வாக்குல இருந்து வந்ததுதான் வாக்கியம். அந்த வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது கோவில்களுடைய நடைமுறைக்கு சொல்லும். திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நீங்க சொன்னீங்க. திருநள்ளாறுல சனி பகவான் எந்த அமைப்புல பெயர்ச்சி ஆவாருன்றது வாக்கிய பஞ்சாங்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம கோவில்கள்ல உங்களுக்கு தெரியும், நம்ம தேனாம்பேட்டை கோவில் பூஜை பண்றோம். நம்ம கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த கஷேத்திரங்கள்ல இப்போ வந்து சனி பெயர்ச்சின்னா திருநள்ளாறுல என்னைக்கு பண்றாலோ அன்னைக்கு நம்ம கோவில், குரு பெயர்ச்சின்னா ஆலங்குடியில என்னைக்கு பண்றாலோ அன்னைக்கு நம்ம பண்ணணும். ராகு கேது பெயர்ச்சின்னா நம்ம கீழ பெரும்பள்ளத்திலையும் திருநாகேஸ்வரத்திலையும் திருப்பாம்புரத்திலையும் என்னைக்கு பண்றாலோ அன்னைக்கு நம்ம பண்ணணும். ஆகினால நமக்கு பெரியவர்கள் எதை சொல்லி இருக்கிறார்களோ அதை மாற்றமின்றி ஃபாலோ பண்ண வேண்டியதுதான், பின்பற்ற வேண்டியதுதான் நம்மளோட வேலையை தவிர அதுல கேள்விகள் கேட்பது அல்ல. அதே நேரத்துல ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் தற்கால பலன்களை சொல்லணும். அவ வந்து இப்போ நடப்பு எனக்கு டைம் எப்படி இருக்கு, ஒரு தொழில் செய்யலாமா, ஒரு கல்யாணம் பண்ணலாமா, என்ன இருக்குன்னா அப்போ அவங்க வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும், யாருடைய ஜாதகத்தை பார்த்து சொல்றாலோ அவளுடைய ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த பலன்களை அவ சொல்ல முடியுது. அப்போ அதுக்கு திருக்கணிதம் ஃபாலோ பண்ணாதான் அதோட ட்ரூ பொசிஷன்ஸ் நமக்கு தெரியும், துல்லியமான பலன்களை வந்து திருக்கணிதம் சொல்லும் அப்படிங்கிறது ஜோதிடர்களுடைய நம்பிக்கை. இதுல பெருவாரியான ஜோதிடர்கள் வந்து திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தை பாரம்பரியமான ஜோதிடர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல நமக்கு வந்து எல்லா விஷயங்கள்லயுமே சரின்னு ஒண்ணு இருந்தா தவறுன்னு ஒண்ணு இருக்கும். அது மாதிரி இப்போ ஒரு டாக்டரே ஒரு நோய்க்கு ஒரு ஆலோசனையை சொல்லுவார், இன்னொரு டாக்டர் அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்லுவார். ஆனா ஒரு நோயாளிக்கு ரெண்டு டாக்டர்ல எந்த டாக்டர் சொல்றதே சரியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவளோட வேலை. அது மாதிரியா ஒரு ஜோதிடர் வாக்கியத்தை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடியவர், ஒரு ஜோதிடர் திருக்கணிதத்தை பின்பற்றி சொல்லக்கூடியவர்னா அவ ரெண்டு பேரும் சொல்றதுல எது இவர்களுக்கு சரியா இருக்கோ கடந்த காலங்கள்ல அதை பின்பற்றுவது அப்படிங்கிறது சரியான விஷயமா இருக்கும். மற்றபடிக்கு இது சரி இது தப்பு அப்படின்ட்டு விவாதிக்கக்கூடிய இடத்துல வாக்கியமோ அல்லது திருக்கணிதமோ இல்லை. இரண்டுமே அதது சொல்லப்பட்ட காலத்திற்கு சரியான விஷயம்.
ஒரே ராசியில உள்ளவர்களுக்கு ராசி பலன்கள் மாறி மாறி சொல்லப்படுகிறது,
மாறுபட்ட பலன்கள் ஏன் நடக்கிறதுன்னு கேக்குறீங்க.
மாறுபட்ட பலன்கள்.
இதுக்கு வந்து ஒரு பேசிக்கான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா ஒரு ஜாதகத்திற்கு எப்படி பலன் சொல்லப்படுகிறதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தோட பலன் 40%, 30%, அடுத்த 30%, 100% நம்ம பிரிச்சுக்கணும். இந்த 40% அப்படிங்கிறது என்னன்னா ஒருவருடைய ஜனன ஜாதகம்னு சொல்லுவோம். அவர்கள் பிறக்கும் பொழுது என்ன லக்னத்துல பிறக்கிறாங்க, இந்த லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டுல என்ன கிரகம் இருக்கு, அது ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா, நீச்சமா இருக்கா, நட்பா இருக்கா, பகையா இருக்கா, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, எந்த கிரகத்தால பார்க்கப்படுகின்றது, எந்த நட்சத்திரத்துடைய சாரத்துல அது இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்தோட பலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அதுதான் 40% ஒரு ஜாதகத்தினுடைய பலன். அடுத்த 30% திசாபுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திசாபுக்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல நட்சத்திர அதிபன் பார்த்தீங்கன்னாக்கா கேது.
அடுத்த நட்சத்திரம் பரணி, அதனுடைய அதிபன் சுக்கிரன். அடுத்த நட்சத்திரம் கிருத்திகை, அதனுடைய அதிபன் சூரியன். அது மாதிரி அந்த நட்சத்திர நாயகர்களுடைய தசை தான் வந்து முதல்ல ஆரம்பிக்கும் வாழ்க்கை. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கிறவாளுக்கு கேது தசை முதல் தசைன்னா எல்லாருக்கும் அந்த 7 வருஷம் முழுமையா கேது தசை இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு காத்தால 10 மணிக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். நாளைக்கு காத்தால 10 மணி வரைக்கும் அஸ்வினி இருக்குன்னு வச்சுக்கோ. 24 மணி நேரத்திற்கு 7 வருடமா தசை கணக்காகும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு பிறந்ததா வச்சுக்கோ. அப்போ இந்த நட்சத்திர உதயம் ஆனதுல இருந்து மறுநாள் வரைக்கும் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்துல 12 மணி நேரம் கழிஞ்சு அந்த குழந்தை பிறக்கிறது. அது வந்து நட்சத்திரத்துடைய ஆதி அந்த பரமநாழிகைன்னு குறிப்போம் ஜாதகம். ஆதினா ஆரம்பம், அந்தம்னா முடிவு. ஆத்தியந்த பரமநாழிகைன்னு குறிக்கும் பொழுது 12 மணி நேரம் அந்த குழந்தை மாதா கர்ப்பத்தில் செல்ல போக மீதம்னு குறிப்போம். அப்போ அம்மாவோட வயிற்றுல இருந்த 12 மணி நேரத்துக்கு 3.5 வருஷ காலம் கழிஞ்சிருச்சு. மீதி 3.5 வருஷ காலம் அந்த குழந்தைக்கு கேது தசை அப்படின்னு கணக்காகும். இப்ப அந்த குழந்தைக்கு நீங்க 10 வயசுக்கு ஜாதகம் பார்க்க வரீங்கன்னு வச்சுக்கோ. முதல் தசை வந்து 3.5 வருஷ காலம் கேது தசை போச்சு. அடுத்த 6.5 வருஷ காலம் வந்து அந்த குழந்தைக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சு நடந்திருக்கும். இந்த 6.5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு சுக்கிர புக்தி முடிஞ்சிருக்கும், சுக்கிர சூரிய புக்தி முடிஞ்சிருக்கும், சுக்கிரன்ல சந்திர புக்தி நடக்கும் அல்லது முடியக்கூடிய காலமாக இருக்கும். இது மாதிரியா அந்த குழந்தை நம்ம கிட்ட பார்க்க வரும்போது அவளுக்கு என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது, இது 30% பலன். அடுத்த 30% நீங்க இப்போ கேட்டீங்க இந்த பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சி. இப்போ நமக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறதா, அஷ்டம சனி நடக்கிறதா, கண்ட சனி நடக்கிறதா, அஷ்டம குரு நடக்கிறதா, இதெல்லாம் வந்து நமக்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் அது 30% பலன்களை நமக்கு கொடுக்கும். ஸோ 40 + 30 + 30. நீங்க சொல்றாப்புல ஒரு ராசி பலனை மட்டும் பார்க்கும்போது அது எத்தனை சதவிகித பலன்களை நமக்கு சொல்லும்? 30% பலன்களை தான் சொல்லும். மீதி இருக்கிற 70% வந்து மாறுபட்ட பலன்களை கொடுக்கும் இல்லையா? அதனாலதான் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில பிறந்திருக்கக்கூடியவாளுக்கு வேறு வேறு விதமான பலன்கள் அந்த காலகட்டத்துல நடக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் நல்லது பண்ணணும்னா அது எத்தனை சதவிகிதம் நல்லது பண்ணணுங்கிறது இருக்கோ அதற்கு உட்பட்டுதான் நல்ல பலன்களை கொடுக்க முடியும், அதற்கு உட்பட்டுதான் கெடு பலன்களையும் கொடுக்க முடியும். அதை தாண்டி கெடு பலன்களும் வந்துடாது நமக்கு, அதை தாண்டி நல்ல பலன்களும் நமக்கு வந்துடாது. ஆகினால ஒருவருடைய ஜாதகத்துல பலன் சொல்லும் பொழுது ஜனனகால ஜாதகம்ங்கிறது முக்கியமான பங்கை வகிக்கின்றது.
அதை பொறுத்து நமக்கு பலாபலன்கள் மாறும். இனி வரும் அடுத்த அடுத்த நிகழ்ச்சிகள்ல நம்ம இந்த ஜோதிடத்துடைய அடிப்படையான விஷயங்களை பார்க்கலாம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு ஆன்மீக கருத்துக்களையும் பக்தி கருத்துக்களையும் ஜோதிட கலையின் சிறப்புகளையும் சிறப்பாக எடுத்து வாசகர்கள் தெரிவித்தப்பட்டு இதயம் கணிந்த இதய
நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம் நமக்கு வரணும். அது Patrikaidotcom நேயர்களோட கலந்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்கு இறைவனுக்கு நன்றி. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தங்களுக்கும் நன்றி. வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.